காலை தியானம் பிப்ரவரி 10, 2024. தலைப்பானது மனிதனை என்றுமே நம்பாதே. நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். ஏசாயா 2:22. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ரஷ்யா உக்ரைன் மேல் போர் தொடர்ந்தது. இரண்டு இராணுவத்திற்கும் சமமான வலிமை இல்லை என்றாலும் வல்லரசு நாடாக ரஷ்யா போர் தொடுத்தது. வலிமையில் குறைந்த நாடான உக்ரைன் போரை எதிர்கொள்ள தயார் என்று இறுதி வரை போராடி வெல்லவோம் என்று அறிவித்தது. இதில் எவ்வளவு உயிர் இழப்புகள், சேதம் எவ்வளவு என்பதை நாம் அறிந்தே இந்த போர் அழிவுக்கு காரணமாக சொல்லப்படுவது ஒன்றே ஒன்று தான். உக்ரைன் நாட்டோ அமைப்போடு சேர விருப்பம் தெரிவித்தது. ரஷ்யா அதை எதிர்த்தது. அமெரிக்கா உக்ரைனை சேர்ந்து கொள்வதாக கூறியிருந்தது மட்டுமல்லாமல் உக்ரைனுக்கு சகல பாதுகாப்பும் அளிப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருந்தது. இதை முழுமையாக நம்பி ரஷ்யாவை எதிர்த்து நின்றது மட்டுமல்லாமல் போருக்கு ஆயத்தமானது. நடந்தது என்னவென்றால், சண்டை ஆரம்பித்த போது அமெரிக்கா கொடுத்த வாக்கின் பிரகாரம் உக்ரைனை அமைப்பில் சேர்த்து கொள்ளவும் இல்லை, படைகளை அனுப்பி துணை புரியவும் இல்லை, ஆயுதங்களை மட்டுமே கொடுத்து சண்டையிட ஊக்கமளித்து விட்டது. உக்ரைனின் முற்றிலுமாக சர்வ நாசமானது. இதை முற்றிலும் எதிர்பார்க்காத உக்ரைனிய அதிபர் மிகப்பெரிய இன்னலுக்கு உள்ளானார். இதைத்தான் வேதம் தெளிவாக சொல்கிறது. மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், ஒருபோதும் நம்பாதேயுங்கள். நம்பி கெடுத்த பணம் திரும்ப வரலாம். ஏமாந்த நபர்கள் எத்தனை அதிகம். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதே. சங்கீதம் 146:3 சொல்லுகிறது. கிறிஸ்து மட்டுமே நம்பக்கூடியவர். அவர் மட்டுமே நம்மை மீட்க முடியும். மனிதன் வார்த்தைகள் புகையை போல மறைந்து போகும். இதை உணர்ந்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். உணராதவர்கள் ஆபத்தை சந்திப்பது உறுதி. எக்காலத்திலும் நம்மை நேசிக்கக்கூடியவர் நம் இயேசு மட்டுமே. உண்மையான அன்பு அவரிடம் மட்டுமே உண்டு. அவரை மட்டுமே நம்புவோம். நாசிலே சுவாசமுள்ள மனுஷன் நம்புவதை விட்டுவிடுங்கள். எண்ணப்படுவதை அவன் எம்மாத்திரம். ஏசாயா 2:22 வாசிக்கிறோம். அன்புள்ள தேவனை, உம்மை நம்புவதே நித்திய ஜீவன், உம்மையே நம்புகிறோம் என்று சொல்லி தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். ஆமேன். கர்த்தாவே, நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் அப்பா ராஜா. அவர்களை நம்பாத படிக்கிறாஜா. உண்மை நம்பி நம் பாதையில ஜீவிக்கும் போது நித்தியமா கர்த்தாவே, நிச்சயமா கர்த்தா எங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கடிக்கிறதப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. உண்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளை காணப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.